Om narpave.
ஓம் சச்சிதானந்த சத்குரு ஞான வள்ளல் திருவடிகளே சரணம். ஓம் சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி. இடும்பன் மலையில் சித்தி பெற்று எங்களை வாழ வைத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தகப்பனே திருவடிகளே சரணம், திருவடிகளை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, இன்று பல பேரும் என்னை அழைத்து கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கான பதில்தான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். எல்லோரும் இந்த கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் முழுசாக பாருங்கள். அவசியம் கணக்கன்பட்டி பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, எங்கே எங்கே செல்ல வேண்டும், கணக்கன்பட்டி பகவானை பார்ப்பதற்கு எங்கெல்லாம் செல்ல வேண்டும். பல பேரும் ஜீவசமாதி மட்டும் சென்று வருவது வழக்கமாக கொண்டிருப்பீர்கள். மற்ற எந்த எந்த இடங்களில் செல்ல வேண்டும் என்பது பல பேருக்கும் தெரிகிறதில்லை. தெரிந்தவர்கள் போய் சென்று வழிபட்டு வருகிறார்கள். அந்த இடங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்பதுதான் முதல் நோக்கம். இரண்டாவதாக அந்த செய்தி முதல்லயே சொல்லிக்கிறேன். கணக்கன்பட்டி என்று மட்டுமல்ல, உலகத்தில் எந்த இறை சந்நிதிக்கு சென்றாலும் சரி, அங்கே உங்களை ஏமாற்றுவதற்காக பல பேரும் அமர்ந்திருப்பார்கள். சில பேர் வாக்கு சொல்லுவாங்க, சில பேர் ஜோசியம் சொல்லுவாங்க, சில பேர் பரிகாரத்துக்கான வழிகளை சொல்லுவார்கள். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வாகத்தான் இறைவன் அங்கே அமர்ந்திருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாமி எதற்காக அங்கு உட்கார்ந்துட்டு இருக்காரு? நம்ம பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, நம்மை சரி செய்வதற்காகத்தான் அவர் அங்கே அமர்ந்திருக்கிறார். சாமியை பார்க்க போயிட்டு அங்கு இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களின் வலைகளில் பேச்சை கேட்டு நாம் மனம் குழம்ப வேண்டாம். 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு அம்மா என்னை அழைத்து பேசினாங்க. இங்கே அபிஷேகம் செய்வதற்கு நன்கொடை அனுப்ப வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இடும்பன்மலையில் மாதத்தில் ஒரு முறை சென்று அபிஷேகம் பூஜைகள், அலங்கார பூஜைகள் செய்து வர வேண்டும் என்பது நற்பவி குடும்பத்திற்கு பகவான் கொடுத்த இலக்கு. அது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம். அப்படி செய்தி பார்த்ததும் எங்களுக்கு அழைத்து பேசினாங்க. 500 ரூபாய் பணமும் அனுப்பி வைத்து 2 நாள் கழித்து அவங்க கணக்கம்பட்டிக்கு செல்லும் போது யாரோ அங்கே உட்கார்ந்து சொல்லியிருக்காங்க, நீ நினைச்சது நடக்காது, அவங்க பிரச்சனை என்பது அவங்களுடைய வீடு கடனில் இருக்குது, யாரிடமோ கடன் பட்டு இருக்கிறாங்க, அந்த கடனில் இருந்து மீள வேண்டும், தங்கள் வீட்டை மீட்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பகவானிடம் பிரார்த்தனை வைப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை கூப்பிட்டு, உன் வீடு திருப்பி கிடைக்காது, நீ போயிரு, உனக்கு வீடு கிடையாது, அது அப்படியே போயிரும் அப்படின்னு சொன்னதாக எனக்கு கூப்பிட்டு சொன்னார்கள். எனது கேள்வி நான் கேட்கிறேன் அன்பு உறவுகளை, யாரை பார்க்க சென்றீர்கள்?
பகவானை பார்ப்பதற்காகத்தானே. கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற அன்பான தெய்வம் எதற்காக அமர்ந்திருக்கிறார்? நம் பிரச்சனைகளை தீர்த்து தருவதற்காக, கர்ம வினைகளை தீர்க்கும் வள்ளலாக அமர்ந்திருக்கும் பகவான் சந்நிதிக்கு சென்ற நீங்கள் மற்றவர்கள் வார்த்தைகளை கேட்டு ஏன் கலங்க வேண்டும்? பகவான் உடல் வடிவில் வாழ்ந்திருந்த காலத்தில் யாருக்கும் வாக்கு சொன்னதில்லை, யாருகிட்டையும் நடக்கும் என்றும் சொன்னதில்லை, நடக்காதும் சொன்னதில்லை. நடக்குண்டா நீ நினைச்சது நடக்கும்னு சொன்னதில்லை, நீ நினைச்சது நடக்காதுன்னு சொன்னதில்லை. அவருக்கு தெரியும் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அவர் ஞான வள்ளலாக அங்கு அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளுவதால் தான் லட்சக்கணக்கான மக்கள் அந்த திருத்தலத்தில் வந்து வழிபட்டு சென்று கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். பிறகு ஏன் அந்த தலத்துக்கு செல்லும் பொழுது மற்றவர்கள் அவர்கள் தேவைக்காக அங்கே அமர்ந்து குறியும் வாக்கும் ஜோசியமும் ஜாதகமும் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? தேவையே இல்லை. நாம பகவானை சந்திப்பதற்காக, அழைத்து செல்லுவதற்காக சென்றிருக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, எல்லா அமாவாசைக்கும் எல்லா பௌர்ணமிக்கும் நாங்க போவேன். முக்கியமா முடிந்தால் செல்லுங்கள். ஏனால் இறைவனுடைய உடல் இருக்கும் இடம், அவரை வழிபடுவதற்காக அந்த மண்ணில் மிதிப்பது மிகப்பெரிய பாக்கியம்தான். ஆனா உலகத்திலே பல நாடுகளில் வாழ்ந்துட்டு இருக்கிற பகவானுடைய பக்தர்கள் இருக்கார்கள். எல்லா நேரமும் வர முடியுமா? வர முடியாது. அப்போ நாம பகவானை நம் இருக்கிற இடத்தில் இருந்து வழிபட்டாலே நம்மிடம் வரக்கூடிய கருணை கடலாக கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற இறைவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கே வாழ்கிறார்? நமக்குள்ளேதான் வாழ்கிறார். நம்மால் முடியாதது எதுவும் இல்லை. ஏன்? நமக்குள்ளே இறைவன் வசிச்சு கொண்டிருக்கிறான். பகவான் நம்மை செய்ய வைத்துக் கொண்டிருப்பதால் நாம் அவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற உண்மையை நாம் கட்டாயமாக உணர்ந்தால் மட்டும்தான் நாம் நினைக்கும் காரியங்கள், நம்மளுடைய அவசிய தேவைகள் நம்மாலேயே பூர்த்தி செய்ய வைப்பார் அவர் என்பதை நாம் உணரணும். இப்ப அங்க போய் அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க, பூஜை பண்றவங்க கூப்பிட்டு எனக்கு இப்படி சொன்னாங்க, இந்த கதையெல்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்கள் அங்கே இருக்கிற நபர்களை பார்ப்பதற்காக செல்லுகிறீர்களா, இல்ல சாமியை பார்க்கறது செல்லுகிறீர்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் முதல்ல. அடுத்து அங்க வந்து உட்காந்து கணக்கம்பட்டி வந்துட்டு எனக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு, சாமி நீங்க எங்க இருக்கீங்க, உங்களை பார்க்க முடியுமா? என்னை பார்ப்பது உங்களுக்கு தேவையான வேலை அல்ல, நீங்கள் பார்க்க வந்திருக்கிறது பகவானை என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்ளுகிறேன். ஏன் இந்த அம்மா சொல்றாங்க இது மாதிரி நடக்காதுன்னு சொன்ன உடனே மனசு உடஞ்சு போச்சு. ஆமா, அடுத்தவங்க பேச்சு நீ ஏன் கேட்கிற? நீ கேட்க வேண்டிய யாரோட பேச்சு? பகவானுடைய குரல். அது எங்கே கேட்கும்? உனக்குள்ளே அது கேட்கும். கட்டாயமாக இறைவன் உன்னோடு பேசுவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் அவன் இறைவன், நாம் மனிதர்கள். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தது எங்கே எங்கே செல்ல வேண்டும்?
பகவான் கணக்கன்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே அவதரித்த குடில் இருக்கிறது. பகவான் அவதரித்த குடில், அந்த குடிலுக்கு செல்ல வேண்டும். எல்லா இடத்திலையும் சுற்றி போகி வர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்காக நான் எல்லா இடத்தையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவதரித்த குடில் இருக்கிறது. அங்கே அழகான ஒரு வழிபாட்டு தலமாக அமைத்து வைத்திருக்கிறார்கள். அவதரித்த குடில், அங்கே செல்லுங்கள். கணக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இருக்குது. அந்த இடத்தை சென்று பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் சென்றுட்டு கூப்பிடுறதுக்கு பதிலாக தான் நான் இப்போ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். அவதரித்த குடில் பேருந்து நிறுத்தத்திலேயே இருக்கிறது. அதை தரிசியுங்கள். அங்கே பகவானுடைய அருளை பெற முடியும். அடுத்ததாக செல்ல வேண்டும் கணக்கம்பட்டி. கணக்கம்பட்டியில மட்டும் சொல்றேன் முதல்ல, அதுக்கப்புறம் மற்ற இடங்களை சொல்றேன். கணக்கம்பட்டியில இருந்து ஜக்கம்மா கோயில், அங்கே சாமி சென்றார். சாமி தான் அந்த கோயிலை அழகாக கட்டி எடுப்பதற்கான முயற்சிகளை செய்தது என்று அன்று அவரோடு வாழ்ந்திருந்தவர்கள் ஆரம்ப காலத்தில் அவரோடு வாங்கி இருந்திருக்காரு. அவர் அங்க குடிசை போட்டு தங்கி இருக்காரு ஜக்கம்மா கோயில் பக்கத்துல. அந்த ஜக்கம்மா கோயிலில் அவர் வழிபட்டிருக்காரு என்பது அங்கே வாழ்ந்திருந்த பகவானோடு இருந்தவர்களுக்கு தெரியும். அடுத்ததாக கோம்பைக்காடு பிரம்ம தீர்த்தம், அதெல்லாம் இப்போ உருவாக்கப்பட்டதுதான். கோம்பைக்காடுல கோயில் கட்டினதெல்லாம் இப்ப சமீபத்துல ஒரு வருஷத்துக்குள்ளால கட்டி கும்பாபிஷேகம் பண்ணதுதான். ஆனா அந்த இடத்திலையும் பகவான் தான் சுமந்து கொண்டிருந்த அந்த எடுத்துட்டு வர்ற அந்த மூட்டைகளை அங்க வைப்பார், அந்த வச்சிருந்தார். அந்த மூட்டைகளை எடுத்து வச்சுதான் அங்க கோயில் கட்டி சிலையை வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரம்ம தீர்த்தம் என்பது என்னவென்றால் பகவானால் அமைக்கப்பட்ட ஒரு கிணறு. அந்த கிணற்றுல தண்ணி இல்லை, தண்ணி வராதுன்னு சொல்லி தோட்டத்துக்காரர் மூடுறதுக்கு முயற்சி செய்யும் போது இல்லை அதுல தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி சாமியே ஆள் நின்று அவர் நின்று வேலை ஆட்களை வைத்து ஆழப்படுத்தின கிணறு தான் அது. அதுல எப்பயுமே தண்ணி விழுந்துட்டே இருக்கும். அதுக்கு பக்கத்துல போனா உங்களுக்கு தண்ணி கொட்டுற சத்தம் கேட்கலாம். அதுக்கு பக்கத்துல தான் இந்த கோம்பைக்காடு அப்படிங்கிற இடத்துல அந்த கோயில் கட்டி இருக்காங்க. இதுவும் பகவானுக்காக கணக்கன்பட்டியில கட்டி இருக்கிற கோயில் தான். அங்கேயும் சென்று வழிபடுங்கள். அடுத்ததாக ஜீவ சமாதி. ஜீவ சமாதி என்றால் பகவானுடைய உடல் ஓய்வெடுத்து கொண்டு இருக்கிற இடம். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், ஜீவ சமாதி என்றால் உயிரோட அந்த உடலை வைத்து அவங்களோட இன்னும் வாடுறதுக்கு இல்லை, இன்னும் நான் வாழ விரும்பல, நான் இனி நான் வந்து பரம்பொருளாக மாறுகிறேன் என்கிற இரையாற்றல்கள் தங்கள் உடலை ஓய்வு நிலைக்கு கொண்டு போற இடம் தான் இந்த ஜீவ சமாதி என்பது. இறந்த மனிதனை புதைக்கும் இடம் அல்ல, அது சுடுகாடு, சரிங்களா? இந்த இடத்தில் இருப்பது பகவான் தனது உடலை ஓய்வில் வைத்திருக்கும் இடம். அங்கே அவருடைய நடமாட்டத்தை உணர முடியும் என்பது ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். அங்கே சென்று இந்த இடத்தில் இருந்து பகவானுடைய அருளை பெற்று அந்த வைப்ரேஷனை பெற்று இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் தன்னை வழிபட்டு வருகிறார்கள்.
ஜீவசமாதி. அதோட அங்க கணக்கம்பட்டியில இருக்கக்கூடிய இடம் முடியுது. கணக்கம்பட்டிக்கு போயாச்சு, அவதரித்த குடிலுக்கு போயாச்சு, ஜக்கம்மா கோயிலுக்கு போயாச்சு, பிரம்ம தீர்த்தத்துக்கு போயாச்சு, அடுத்தது அங்க கோம்பை காட்டுக்கும் போயாச்சு. அடுத்ததாக ஜீவசமாதியில் சென்று அமர்ந்து பகவானை வழிபடுங்கள். அதுக்கு அடுத்து முக்கியமான சில இடங்கள் இனியும் இருக்கிறது. மஞ்சநாயக்கம்பட்டி அப்படின்னு கணக்கம்பட்டியில இருந்து பழனி வரும் வழியில் மஞ்சநாயக்கம்பட்டி என்கிற ஊரில் தபோவனம், சர்க்குரு நகர் தபோவனம் என்கிற ஒரு ஆலயம் இருக்கிறது. அழகான ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் பகவான் உடல் வடிவில் இருக்கும் பொழுதே அவருடைய சிலையை வைத்து அழகாக அமைத்து வைத்திருப்பார். தியான மண்டபம் எல்லாம் அழகான சிலைகளோடு பூந்தோட்டம் போல அழகான ஒரு பூங்கா உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பகவான் உடல் வடிவில் இருக்கிற காலத்திலேயே அது இருக்கிறது. இப்பொழுதும் நீங்கள் போனால் பார்க்கலாம், அவ்வளோ அழகாக வைத்திருப்பார்கள். காலையிலையும் மாலையிலையும் தரிசனத்துக்கு அனுமதி உண்டு, சுத்தி பார்க்கலாம். மண்டபத்துக்குள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் போய் கும்பிடுறதுக்கு காலை நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. எல்லா நேரத்திலையும் அனுமதிக்க மாட்டாங்க. அதனால அடுத்த கணக்கன்பட்டி முடிச்சாச்சு, மஞ்சநாயக்கம்பட்டிக்கு வந்துருங்க. மஞ்சநாயக்கம்பட்டியில சர்க்குரு நகர் என்கிற தபோவனம் இருக்கிறது, அதையும் பார்வையிடுங்கள். அடுத்ததாக பகவானுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான இடம்தான் இடும்பன் மலை அடிவாரத்திலே பகவான் தனக்காக உலகத்தில் முதல் முறையாக அமைக்கப்பட்ட ஒரு அறை. அதற்கு பக்கத்திலே நற்பவி குடும்பம் சார்பாக இப்பொழுது பகவானுக்கு 5.5 அடியிலே சிலையை வைத்து வழிபாட்டு தரத்தை உருவாக்கி வைத்திருக்கோம். அதற்கு பிறகும் சில பேரெல்லாம் வேலையை செய்து ரொம்ப ரொம்ப அழகாக்கி கொண்டே இருக்கிறது. இன்னும் அது வேலைகள் நிறைய இருக்கிறது. சில காலங்களில் அது அழகான தபோவனம் போல ஒரு அழகான கோயிலாக, ஒரு பூங்காவாக அந்த இடம் மாறும். அந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், பகவான் சித்தி பெற்றது. சித்தி பெற்றது என்னன்னா, அவரு தனது உடலில் மனித உயிர் பிரிந்து பிணவரையில் சில நாட்கள் பிணமறையில் வைக்கப்பட்டிருந்தார். சிறு வயதுல அவருடைய உயிர் தன்னிடம் இருந்து பிரிந்து பிணமறையில் வச்சிருந்தாங்க. இந்த பிணமறையில் இருந்து தனது உடல் மாயமாகுது. இந்த உடல் மாயமாகுது. அதற்கு பின் சில பேர் சொல்லுவாங்க, அவர் இடும்பன் மலைக்குள்ள ஒரு குகையில இருந்து தவம் செஞ்சுட்டு இருந்தாரு, தியானம் பண்ணிட்டு இருந்தாரு, அதெல்லாம் சும்மா சொல்றாங்க. அவர் எங்கேயுமே தியானமோ தவமோ எல்லாம் பண்ணது கிடையாது. ஏன்னா அவருக்குள்ள அவர் உள்வாங்கிக்கிட்ட அந்த 18 சித்தர்களையும் உள்வாங்கித்தான் இடும்பன் மலையில் அமர்ந்திருந்தார். அந்த பகுதிகளில் எல்லாமே பகவானுடைய கால்தடம் பெற்ற இடங்கள். ஏராளமான பக்தர்களுக்கு தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுத்த இடம் என்பது இடும்பன் மலை அடிவாரம் தான். அங்குதான் அவர் பேராற்றலாக வாழ்ந்திருந்தார்.
பகவானுக்காக உலகத்தில் முதல் முறையாக கட்டப்பட்ட அறைதான் அங்கே அந்த கோயிலுக்குள்ள அப்படியே வச்சிருப்போம். அந்த இடத்துல நீங்க போங்க, போய் அங்க அமர்ந்து நீங்கள் கேட்கும் நியாயமான கோரிக்கைகளுக்கு கட்டாயமாக பகவான் பதில் அளிக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் இடும்பன்மலை அடிவாரம். எல்லா இடமும் முக்கியம்தான், எதுவும் பிரித்து வைக்கக்கூடியது அல்ல. இருந்தாலும் அவர் அமர்ந்த இடங்களில் அந்த இடங்கள் அப்படி அப்படியே அப்படியே இருக்கும். அந்த கோயில் இப்ப கட்டப்பட்டிருக்கிற இடத்துல மட்டும்தான் மாற்றம். இடும்பன் மலையில எல்லாம் எந்த மாற்றமும் யாராலையும் செய்ய முடியாது. அது கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தமான இடம், அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடம், அதுல யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதனால எங்க எப்படி எப்படி இருந்ததோ அப்படி அப்படியே இருக்கு. அந்த இடங்களை நீங்க தரிசிக்கலாம், அங்க தியானம் செய்யலாம், உங்களுக்கு பிரார்த்தனை செய்யலாம், உங்களுக்கு வேண்டுதலை வைக்கலாம். எப்படி பிரார்த்தனை செய்யணும்? உண்மையிலேயே மனதால அவர்கிட்ட வேண்டுனா போதும். நீங்க என்ன வாங்கிட்டு போகணும், என்ன வாங்கிட்டு போகணும், விபூதி வாங்கிட்டு போகணுமா, சூடம் வாங்கிட்டு போகணுமா, மாலை வாங்கிட்டு போகணும், முடிஞ்சா வாங்கிட்டு போங்க. என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கை, எந்த திருத்தலத்துக்கு சென்றாலும் சரி, பகவானுக்காக உங்களால் முடிந்தது, உங்களால் இயன்றது, பணம் அங்கே முக்கியம் அல்ல. நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் எண்ணெய் அங்கே விளக்காக எரியும், நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் பத்தி அங்கே வாசனை திரவியமாக வாசனையை வீசும், நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும் மாலை பகவானை அழகுபடுத்தி காட்டும். இதெல்லாம் தான் நாம நம்ம சாமியை அழகுபடுத்தி பார்க்கணும்னு சந்தோஷமாக ஆசைப்பட்டு கொண்டு போய் கொடுத்தாச்சுன்னா, அதுவும் சே இவ்வளவு காசு செலவழிச்சு வாங்கிட்டு போகணுமோன்னு நினைச்சு வாங்கிடாதீங்க. உங்க விருப்பத்துக்கு நான் என் அழகான தெய்வத்தை, அழகான இந்த உருவத்தை இனியும் அழகுபடுத்தி பார்ப்பதற்காக நான் வாங்கி வந்திருக்கிறேன். அதை சாட்டி அதை அவருக்கு சாட்டி எனக்கு அந்த அழகை பார்ப்பதற்கு அனுமதி கொடுங்கள் பகவானே என்று பிரார்த்தனையோடு அங்கு நில்லுங்கள். கட்டாயமாக நான் சொல்றது நீங்க வாங்கிட்டு போனா தான் சாமி பார்ப்பாங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு நிறைய இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் அள்ளி கொடுக்கறதுல இருந்து ஒண்ணு இல்லாததுல இருந்து இருக்கிறதுல ஒரு துளி எடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதனால நீங்க அந்த இடும்பன் மலையை பழனி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் என்கிற பழனிசாமி சாமிகளை சந்திக்க செல்பவர்கள் அனைவருமே இடும்பன் மலை அடிவாரத்தில் அவருக்காக அமைத்து வைத்திருக்கும் சிலைக்கும் செல்லுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த மனிதர்களாக உங்களை வாழ வைப்பதற்கு இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்குவதற்காக கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற மகா சித்தர் பரம்பொருள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும். அதற்காக இனி செல்லும் பொழுது இந்த இடங்களை எல்லா இடங்களையும் சந்தியுங்கள். இறுதியாக இறைவனை சந்தியுங்கள். அங்கே இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரர்களாக இருக்கும் மனிதர்களை சந்திச்சு ஏமாற வேண்டாம். இனியும் ஒரு நல்ல காணொளியில் சந்திக்கலாம். நன்றி. நற்பவி.
Om Narpave.